தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே.
Ma'am ma'am. ஏ ஸ்டெல்லா, இப்போதானே நீ போன, அதுக்குள்ளே வந்துட்ட? ஐயோ மேம், பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு டைம் இல்லை. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. என்ன? ஆ ஆமாம், கொஞ்சம் வேகமாக வாங்க. ஆ ஓகே ஓகே, நீ போ, நான் வரேன். ஸ்டெல்லா, இவரை பக்கத்தில் இருந்தே பார்த்துக்கோங்க. ம் ஓகே. இவர் கூட யார் யார் வந்திருக்காங்க? அவங்க பிரதர் தான் கூட வந்தாங்க, வெளியில தான் நின்றுட்டு இருக்காங்க. ஓகே ஓகே, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். இது ரகுவா ரக்ஷனா? ஒன்றுமே புரியலையே.
ரக்ஷன், உனக்கு என்னடா ஆச்சு? அப்பா, ஒன்றும் ஆகாதுப்பா அவனுக்கு.
ஹலோ, எஸ்கியூஸ் மீ, நீங்கள் தான் இவர் கூட வந்த அட்டண்டரா?
ஆ ஆமாங்கம்மா. என் பையனுக்கு என்னம்மா ஆச்சு?
ஆ, அவருக்கு ஒன்றும் இல்லை, இப்போ பரவாயில்ல, நல்லா தான் இருக்கார். ஆனால் ஒரு சின்ன ப்ராப்ளம்.
என்னங்க சொல்றீங்க? என் தம்பிக்கு என்னங்க ஆச்சு?
அது அது வந்து அவருக்கு தலையில் அடிபட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது. பிளட்டெல்லாம் கொஞ்சம் பிளாக் ஆகிருக்கு. தலையில் அடிபட்டதுனால பிளட்டு வேற ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு.
அதுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் செலவழிஞ்சாலும் பரவாயில்ல, என் பையனை நல்லபடியாக காப்பாத்துங்கம்மா.
சார், அவருக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்துருக்கோம். தலையில் அடிபட்டதுனால பழசெல்லாம் மறக்க கூட வாய்ப்பு இருக்குது.
ஐயோ ரக்ஷன்.
அவர் இன்னும் சுய நினைவு இழந்துதான் இருக்காரு. கண் முழிச்சதுக்கப்புறம் என்னன்னு பார்த்துக்கலாம்.
ஏ ரஞ்சித், தம்பிக்கு ஒன்றும் ஆகாதுடா. இல்லப்பா, நான் அவனை தனியாக விட்டுட்டு போயிருக்கவே கூடாது. என்னை மன்னிச்சிருங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா ரஞ்சித். ஐயோ என் தங்கமே, உன்னை இப்படி பார்க்கவாடா நான் வந்தேன். டேய் ரக்ஷன் எந்திரிடா, உன்னை இப்படி என்னால் பார்க்கவே முடியல. டேய் ரக்ஷன் எந்திரிடா, அண்ணன் கூப்பிட்றான்ல.
அப்போ இது ரகு இல்லையா? மொத சொன்னது கரெக்டு தான். ரக்ஷன்னு ரகு மாதிரியே ஒருத்தன் இருக்கான்னு சொன்னான். சார், டிஸ்டர்ப் பண்ணாமல் பாருங்க.
ஆ சரிம்மா. ரக்ஷன், என் பையனை இப்படி பார்க்கவே முடியல.
சார் அழாதீங்க, சரியா போயிடும் சார்.
இல்லம்மா, எப்படி இருப்பான், துரு துருன்னு இருந்துகிட்டு இருந்தான். இப்ப இப்படி வந்து படுத்துட்டானே.
அப்பா வேற இருக்காரே. அப்பா, உங்களுக்கு நான் போய் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா? இல்லை வேணாம்ப்பா. ஏன் இப்படி சொல்கிறீங்கப்பா? காலையிலேருந்து நீங்கள் சாப்பிடவே இல்லை எதுவுமே. நான் போய் வாங்கிட்டு வரேன், நீங்கள் சாப்பிடுங்க. அப்புறம் உங்கள் உடம்புக்கு ஏதாவது வந்துடும். அப்பா இப்போ யாரையும் பார்க்குற நிலைமையிலலாம் இல்லை. அண்ணே வர்றதுக்குள்ளே நம்ம ரகுவை பார்த்துட்டு போயிடலாம். ரகு, இதுக்கு முன்னாடி நான் உன்னை பார்த்தது கூட இல்லை, உன்கிட்ட பேசுனதும் இல்லை. ஆனால் எங்கள் அப்பாவும் அண்ணனும் உன்னைத்தான் ரக்ஷன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவங்களால தாங்க முடியாது. உனக்கு குணமாகிற வரைக்கும் இந்த விஷயத்தை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். உனக்கு நல்லபடியாக குணமாகி நீ திரும்பி வந்ததுக்கப்புறம் நானே எல்லார்கிட்டையும் இந்த உண்மையை சொல்லிடுவேன். அது வரைக்கும் நீ தான் ரக்ஷன். சாரி ரகு.
தந்தானே நானே தானே நன்னானோ தானே நானே ஏ நன்னானே.
அப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. நான் தான் ரக்ஷன்றத உங்கள்கிட்ட சொல்ல முடியாத சூழ்நிலையில நான் இப்போ இருக்கேன். ரகுக்கு மட்டும் இந்த மாதிரி ஆனது அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க ஃபேமிலியில் யாருமே இதை தாங்கிக்க மாட்டாங்கப்பா. அதனால தான்ப்பா நான் தான் ரக்ஷன்றதை உங்ககிட்ட சொல்லலை. என்னை மன்னிச்சிருங்க.
ரகு.
கருவினில் என்னை சுமந்து தெருவினில் நீ நடந்தாய்.
டேய் அண்ணா.
ஆ ஆ சொல்லுங்கம்மா. டேய் ரகு, என்னடா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சா? ஐயோ, இவன் பேர் என்னன்னு தெரியலையே. ஆ முடிஞ்சிருச்சு.
காலையிலேருந்து அண்ணி தான் உன்னை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அவங்கள போய் பாருண்ணா.
ஐயோ, இந்த ரகுவோட ரூம் எதுன்னே நமக்கு தெரியாது. ம் கொஞ்ச நேரம் இப்படியே சமாளிப்போம்.
ரகு சாப்பிட்டியாப்பா?
ஆ சாப்பிட்டேம்மா.
அத்தை, மாமாவை பார்க்க இன்னைக்கு வித்தியாசமாக தெரியுது.
ம் எப்போ பார்த்தாலும் இந்த எலும்பு கூட நம்மளை போட்டு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கா. என் என்ன வித்தியாசமா இருக்கு? நான் எப்பவும் போல தானே இருக்கேன்.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரகு, அவன் சும்மா உன்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஷோ, ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். இரு இரு, உன்னை தனியாக கவனிச்சுக்கிறேன்.
சரி சரி, இங்கேயே நின்று பேசிக்கிட்டே இருக்காத, போய் முத அண்ணியை பாரு.
அச்சோ, விடமாட்டா போலயே. இந்த வீட்டுக்குள்ளே எந்த மூலை எங்கே இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. இதில் ரகுவோட ரூமை நான் எங்க இருந்து கண்டுபிடிக்க?
என்னாச்சுண்ணா?
ஆ போகிறேன் போகிறேன்.
அம்மா நீ எங்கம்மா போற? ரகுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன், அதான் ரகு வந்துட்டான்ல. ம் அத்தை போனோன்னே ஆரம்பிச்சிருச்சுகளா? இதுக்கு ரொமான்ஸை தாங்க முடியாது, நம்மளே இடத்த காலி பண்ணிடுவோம். ஏன் எங்கடி போற? என்னைய ஆள விடுமா, நான் போறேன், நீ கண்டினியூ பண்ணு.
<laughs>
ஜீவா.
இது வேற யாருன்னே தெரியல. இது வேற யாருன்னே தெரியலையே.
ரகு வந்துட்டியா?
தள்ளிப்போ. Don't touch me, okay?
Raghu என்னடா ஆச்சு உனக்கு?
ரகு, ஆமாம், இப்போ நம்ம ரகுல, ஐயோ இது ரகுவோட ஒய்ஃபாக தான் இருக்கணும். அது ஒன்றும் இல்லைங்க, ஒர்க் டென்ஷனில் தான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், சாரி.
என்னாச்சு இவனுக்கு? இன்னைக்கு ஏன் இப்படி நடந்துக்கிறான்? ரகு உனக்கு ஒன்றும் இல்லையே?
ஆ எனக்கு ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு கொஞ்சம் லைட்டாக தலை வலிக்குது, அதனால் நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
தலைவலிக்குதா? நான் வேணா மசாஜ் பண்ணி விடவா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள். நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும்.
என்னாச்சு இவனுக்கு? இவன் நடந்துக்கிற விதமே சரியில்லையே. ரகு நான் வேணா ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா? என்னாச்சு இவனுக்கு திடீர்னு எதுவுமே பேசவும் மாட்டேங்கிறான்.
ஒரு வழியாக தப்பிச்சாச்சு. இது என்ன மறுபடி வராங்க?
ரகு தூங்கிட்டானோ? ரகு எந்திரிடா. ஒருவேளை தூங்கிட்டானோ?
டேய் ரக்ஷன், எந்திரிச்சிடாதடா, கொஞ்ச நேரம் அமைதியாக இப்படியே இருப்போம்.
உண்மையிலே இவன் தூங்கிட்டானா இல்லை நம்மக்கிட்ட விளையாடுறானா? ரகு ரகு என் செல்லம்ல, என் தங்கம்ல, எந்திரிடா. உண்மையிலே தூங்கிட்டான் போல.
அப்பாடி, ஒரு வழியாக அந்த பொண்ணு போயிருச்சு. டேய் ரகு, எப்படா சமாளிக்கிற?
ரகு ரகு
ஐயோ மறுபடியுமா? அம்மா.
ரகு என்னப்பாச்சு? அனு வந்து இப்போதான் உனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குன்னு சொன்னான்.
ஆ ஆமாம்மா.
கருவினில் என்னை சுமந்து தெருவினில் நீ நடந்தாய், தேரினில் ஊர்வலமே அம்மா.
ஃபீவரும் இல்லை. சரிப்பா ரகு, நீ படுத்து நல்லா ரெஸ்ட் எடு சரியா? சரியாக சாப்பிடாம எந்த நேரம் பார்த்தாலும் வேலை வேலைன்னு ஓடுற, அதனால தான் பாரு இப்போ தலைவலி வந்துருச்சு.
பூச்சாண்டி வரும்போது முந்தானை திரை போர்த்தி
டயத்துக்கு சாப்பிட்டாதானே?
ஆ அப்படியெல்லாம் இல்லைம்மா.
மனபயம் தீர்த்தாயே அம்மா.
இந்த அணுவுக்கு ஒன்றை கவனிச்சுக்கிறத தவிர என்ன வேலை இருக்குன்னே தெரியல.
இந்த பாசத்துக்காக நான் எவ்வளோ நாள் ஏங்கியிருக்கேன்.
காணாத கடவுளுக்கு என் கைகள் வணங்காது.
ரகு, இது உன்னால தான் கிடச்சிருக்கு எனக்கு. ரொம்ப thanks.
அட பாவி, இவ்வளோ நேரம் தூங்குன மாதிரி நடிச்சியா? அத்தை எவ்வளோ நேரம் இவனை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன் தெரியுமா? இவன் தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டான். <laughs> விடுடி, இவ்வளோ நாள் கழிச்சு என் பையன் என் மடியில் இன்னைக்கான் படுத்திருக்கான், அது உனக்கு பொறுக்கலையா? போடி பேசாம. ம் அது சரிதான். அத்தை போனதுக்கப்புறம் உனக்கு இருக்குடா, இரு.
என் தங்கமே, வாழ்க்கையின் சந்தோஷமே நீதானே தெரியுமா? வண்ணமே கடவுள் தந்த பந்தமே நீதானே புரியுமா? உன்னை தாங்கி பிடிக்கவே கைகள் ஏங்குது, உன்னை அள்ளி கொஞ்சவே மனசு துடிக்குது.